நீட்டுபவர்களுக்கு அந்த கை வெறும் கையா போகாது. என்னிடம் என்ன இருக்கிறதோ அதை கொடுத்து உதவக்கூடிய குணம் கொண்டவன். அதிலும் குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு நான் சேவை செய்ய வேண்டும். நான் சாகின்ற வரை இந்த மக்களுக்கு நான் ஏதாவது செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டவன். எனவே இந்த அருமையான வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துதலில் 2026 முதலமைச்சராக அலங்கரிக்கின்ற தமிழ்நாட்டை அழகுபடுத்த இருக்கின்ற அண்ணன் edapadiyar அவர்களுக்கு எனக்கு இந்த வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். நான் ஒரு புதுமுகம். நான் காசு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று அரசியலில் நுழைந்தவன் அல்ல. இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் என்னால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் அரசியலில் நுழைந்தவன். நான் இன்றைக்கு பல மொழிகளை பேசக்கூடிய வாய்ப்பினை பெற்றவன். அது கடவுளுடைய அருளால். டெல்லியிலே பேசப்படக்கூடிய, பாராளுமன்றத்திலே பேசக்கூடிய மொழி, அந்த மொழி என்னவென்று உங்களுக்கு தெரியும். அந்த மொழியில் தாய்மொழி போல், என்னுடைய தாய்மொழி போல் நான் பேசக்கூடிய வாய்ப்பினை பெற்றவன். நான் 8 ஆண்டுகள் பாம்பேயில் INS Vikrant என்ற போர்க்கப்பலிலே பணிபுரிந்தவன். அப்போது பல மொழிகளை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பினை பெற்றவன். நான் லஞ்ச லாவண்யத்தை வெறுக்கக்கூடியவன். நான் இப்போது உங்களுக்கு ஒரு வாய்ப்பை, ஒரு வாக்குறுதி தருகிறேன். நான் உங்களுடைய ஆதரவால் இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெற்று பாராளுமன்றத்தில் சென்றால் இந்த குமரி மாவட்ட மக்களுக்கு ஒரு பைசா லஞ்சம் வாங்காமல், அது வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, மருத்துவ உதவியாக இருந்தாலும் சரி, நான் ஒரு பைசா லஞ்சம் பெறாமல் இந்த குமரி மாவட்ட மக்களுக்காக உழைத்திட நான் காத்திருக்கின்றேன். எனக்கு வாய்ப்பை தாருங்கள். எப்பொழுதும் என்னை நீங்கள் மிக எளிதாக அணுகலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.